என்ன வாட்ச்பண்றியா? ரெண்டு பேரும் ஒழுங்காக சாப்பிட்டாங்களா? ம், ஒழுங்கா இவன் சாப்பிட்டானா? விஜய் சாப்பிட்டானா? வாட்ச் பண்ணிட்டியா இல்லையா? வாட்ச் பண்ணிட்டியா இல்லையாடா? சிவா சாப்பிட்டானா இல்லையா? சாப்பிட்டானாட்டங்குதே. விஜய் சாப்பிட்டானா இல்லையா? அர்ஜுன் வாட்சிங்கா? அர்ஜுன் டேய், வாட்ச்பண்றியா? அவங்க ரெண்டு பேரும் ஒழுங்காக சாப்பிட்றாங்களா இல்லையான்னு ரெண்டு போடு போடுறியா அந்த விஜயை? நீ முன்ன வந்து சாப்பிட்றியா? ரெண்டு பேரும் பொறாம பிடிச்சவன் இந்த விஜய், அதை விட பொறாம பிடிச்சவன் தாது. பாரு, கிழவன் ஆட்டமே இருக்குது. 8 வயசு கிழவா, 8 வயசு கிழவா, சிவா கிழவா, என்னடா இப்படி இருக்கிற? அது இந்த கோழிங்க வரும்டா டேய். நீயாவது சாப்பிட்டு தொலை விஜய், சாப்பிடு விஜய். ம் ம் குறைச்சலே இல்லை. இப்போ வந்து சாப்பிட்ற. காலில் உள்ளுட்டுமா வேணா, தயவு செஞ்சு சாப்பிட விஜய் அப்படின்னு. ம், இப்போ என்ன வந்துச்சு பாரு. ஒரு ஈ கடிக்கக்கூடாது, ஒரு ஈ மேலே உக்காரக்கூடாது ஐயம்ட்டு குழந்தைக்கு. ஆமாம் இரு, நீ நாளையிலேருந்து கட்டுத்தறியில் வச்சு சாப்பாடு போட்டுறேன், ஈயா கடிக்கட்டும்னு.